என் பொண்ணு நீ எப்படி அடிக்கலான்னு டப்பு டப்புன்னு ரெண்டு பேரும் என் பொண்ணை அடிச்சிட்டாங்க சார். அவங்க ரெண்டு பேரும் என் பொண்ணை அடிக்கக்குள்ளதான் நானும் இவரும் ஓடியாந்து எப்படி எங்க பொண்ணை நீங்க அடிக்கலான்னு நாங்க தடுத்தோம். நாங்க தடுக்கக்குள்ள எப்படி சார் பொறுமையாக தடுக்க முடியும்? ஒரு சண்டை நான் தடுக்கக்குள்ள அவங்க மேல கைப்பட்டிருக்கு. கே கே ரோடு கந்தசாமி லேஅவுட்ல இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் பேர் குமரவேல். நான் பியூட்டி பார்லரு இருபத்தெட்டு வருஷமாக பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன். கே கே ரோடில் வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி என் கடையில் ஒரு இருபது வருஷமாக ஒரு பொண்ணு தமிழ்ன்ட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தது. அந்த பொண்ணுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அது நல்ல பழக்கம். அந்த மூலியமாக எங்கள் அண்ணிக்கு நல்ல பழக்கமாக இருக்குது. அவங்க வந்து ஃபைனான்ஸ் மாதிரி பண்ணுவாங்க. அது எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் அதுக்கிட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு தெரியாது. நான் அண்ணியை பார்க்க போகிறேன் அண்ணியை பார்க்க போகிறேன் அடிக்கடி போயிட்டு தான் வரும் கடையில இருந்து. இவ்வளோதான் இருந்தது. அது அவங்க வந்து லாஸ்ட்டாக ஒரு ஏதோ பணம் கொடுத்துருக்காங்க, நகை கொடுத்துருக்காங்க போல. அந்த நகை வந்து அவங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் வரலங்க சார். அவங்களுக்கு அது வரல. ரெண்டு வருஷமா அதுகிட்ட கேட்டிருந்திருக்காங்க, வரலன்றதுக்கு அப்புறம் பட்சத்துல என்கிட்ட வந்தாங்க. அது இல்ல நடுவுல நிறைய இடத்துல கடனை வாங்கினா நம்ம கடையில வந்து கடன்காரவங்க எல்லாம் கடன் கேட்கக்குள்ள என்கிட்ட எதுக்கு வந்து கேக்குறீங்க அப்படின்னு நான் கேட்கக்குள்ள, உங்ககிட்ட இல்லாம வேலை செய்யற பொண்ணுகிட்ட கேக்குறோம், இப்ப அந்த பொண்ணு வரேன்னா இந்த கடையில நான் தூக்க மாட்டிப்பேன்னாங்க. மொத அது வேலை செய்யற பொண்ணுங்க, நீங்க தூக்க மாட்டீங்கன்னா அவங்க கடை அவங்க வீட்டுல போய் தூக்க மாட்டீங்க, இங்கெல்லாம் நீங்க தூக்க மாட்டிக்க கூடாதுன்னு அவ்வளவு தூரம் அவங்க கிட்ட பேசி எல்லாம் சண்டையாயினே இருந்துங்க சார். அடிக்கடி சண்டை வந்துனே இருந்தது. இதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு எனக்கு செட் ஆகுதுன்னு அந்த பொண்ணை நிறுத்திட்டேன். அந்த பொண்ணை நிறுத்தினதுக்கு அப்புறம் எங்க அண்ணி வந்து உன்னை நம்பி தானே நான் கொடுத்தேன், உங்க வீட்டுல தானே உங்க கடையில தானே வேலை செஞ்சது, நீ ஏன் அந்த பொண்ணை நீ நிறுத்தின அப்படின்னாங்க. எதுக்கு அண்ணின்னு கேட்டா, நான் அதுகிட்ட நகை கொடுத்துருக்கேன், எனக்கு இன்னும் வரல, தரேன் தரேன்னுச்சு, நான் உன்னை நம்பி தான் இருந்தேன். அதுகிட்ட நகை கொடுக்கக்குள்ள நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கணும், கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப தரலன்னு சொன்னா நான் என்ன நீ பண்ண முடியும்னா, அதை பார்த்து நான் ஒரு நாள் பேசினேன், அது ரெண்டு மூணு தடவை பார்த்தேன், அதுக்கப்புறம் அது சொல்லுது அது உன்கிட்ட தான் நகை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுது அப்படின்னாங்க. எங்க எப்ப சொல்லுச்சோ அன்னைக்கு நீங்க புடிச்சு வச்சு எனக்கு போன் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேருமே கேட்போம், இல்லையா நம்ம ரெண்டு பேரும் ஸ்டேஷன் கூட்டு போய் அது என்னன்னு விசாரிப்போம்னா நான் பார்த்தா சொல்றேன்னு இதான் சார் சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து எல்லா நகையும் உன்கிட்ட கொடுத்துட்டதா சொல்றாங்க, நீ தான் எனக்கு தரணும்னு. இதுதான் ஒரு வருஷமா சண்டை நடந்து இருந்தது. என்னாலலாம் எதுவும் தர முடியாது, எனக்கும் அதுக்கு சம்மதமே கிடையாது அண்ணி, அதை புடிச்சு பார்த்து நம்ம கேட்போம் இவ்வளவுதான் அண்ணி அப்படின்னு இதை தான் சார் நாங்க சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கு நடுவுல அவங்க வந்து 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 என்கிட்ட சண்டை வாங்கினே இருப்பாங்க. நான் இவர்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், சொன்னா வீணா பிரச்சனை வரப்போகுது சார், நம்ம கடையில இருந்த பொண்ணு என்கிட்ட தான் நான் இது பண்ணியிருந்தேன் சார். அதுக்கு அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து முந்தா நாள் வந்து ஒரு எட்டரை மணிக்கு வந்து பயங்கரமா சத்தம் போட்டாங்க. சத்தம் போடக்குள்ள எங்க பொண்ணு என்ன பண்ணுச்சு, அரை மணி நேரமா இதே தானே அத்தை பேசிட்டு இருக்கிறீங்க, அம்மா தான் அதை எங்கன்னா பார்த்தா புடிச்சு தரேன்றாங்க, வாங்கி தரேன்றாங்க, ரெண்டாவது இல்லைன்னா அப்பா என்ன செய்யறேன்றாரு, நீங்க ஏன் அத்தை சும்மா சண்டை போறீங்க தான் என் பொண்ணு கேட்டுச்சு. என்ன நீ ஆளை விட்டு நீ என்ன உன் பொண்ணை விட்டு மிரட்டுறியா, அதோ என் பொண்ணு வண்டியில தான் உட்காந்து, நீ அந்த வாடி வைத்தீஸ்வரி நீ வந்து என்னன்னு பாருன்னு அந்த பொண்ணை கூட்டாங்க. அது உடனே வந்து வேகமா கத்துச்சு, ஏமா இப்படி கத்துற, என்ன நடந்து எது கத்துற அப்படின்னு தான் கேட்டோம். உடனே என்ன பண்ணுச்சு, எங்க வீட்டுக்காரர் எட்டி பார்த்தாரு. ஏங்க அவ்வளவு தூரம் சொல்ற கேட்க மாட்டேன். உடனே அது அந்த பொண்ணு எடுத்த எடுப்புல அதை நிக்கிறா பாருமா, அசிங்கமா ஒரு வார்த்தையை விட்டு பையனு இதெல்லாம் சொல்லிச்சு சார். உடனே என் பொண்ணு இங்கதான் நின்னு கையில செல்லு வச்சிருந்து, எப்படி எங்க வீட்டுக்காரர் எப்படி எங்க அப்பாவை நீ இந்த வார்த்தை சொல்லுவ, அவ்வளவுதான் உனக்குன்னு கையை நீட்டக்குள்ள அந்த செல்லுல அந்த பொண்ணு ஷால் சுத்தி இருந்து ஷால் பட்டுச்சு. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, எப்படி நீ என் பொண்ணு நீ அடிக்கலாம், என் பொண்ணு நீ எப்படி அடிக்கலாம்னு டப்பு டப்புன்னு ரெண்டு பேரும் என் பொண்ணு அடிச்சிட்டாங்க சார். அவங்க ரெண்டு பேரும் என் பொண்ணை அடிக்கக்குள்ளதான் நானும் இவரும் ஓடி வந்து எப்படி எங்க பொண்ணை நீங்க அடிக்கலாம்னு நாங்க தடுத்தோம். நாங்க தடுக்கக்குள்ள எப்படி சார் பொறுமையாக தடுக்க முடியும்? ஒரு சண்டை நான் தடுக்கக்குள்ள அவங்க மேல கைப்பட்டிருக்கு. அதை போய் எங்க அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டுக்கார விட்டு அடிச்சிருக்கு, அடிச்சிருச்சு, என்ன நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்கு, நகையை தரமாட்டேங்க இப்படி போய் எங்க அண்ணனுங்கிட்ட சொல்லி எங்க அண்ணன் எல்லாம் என் மேல கோச்சிக்கின்னு நீ வேணா அப்ப ஆம்பளைய விட்டு பொம்பளைய அடிக்கிறியாமே, நாங்க யாரும் வரமாட்டோம் இதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நமக்கு யாரும் வேணா, நான் ஸ்டேஷனுக்கு போறேன்னு தான் சார் நாங்க ஸ்டேஷனுக்கு போனோம். அதுக்கு நடுவுலயே அந்த பொண்ணு மறுபடியும் பத்தரை மணிக்கெல்லாம் அங்க போய் பேசிட்டு எங்க அண்ணன்ட்ட போய் பேசிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, பத்தரை மணிக்கெல்லாம் மறுபடியும் வீட்டுக்கு வந்து அவங்க அவங்க பையன் சின்ன பையன் பத்தாவது தான் படிக்கிறான், அவனும் அவங்க இன்னொரு பொண்ணும் வந்து இந்த கேட்டை சின்ன கேட்டை உடைக்குதுங்க. அந்த பைப்பு பம்ப் இருக்கு அத்தால போட்டு அடிக்கிறான். இந்த கதவை கிரில் கேட்டை உடைக்கிறான். உடைச்சி நாங்க இருங்க, அவங்க யாரோ ஆளை கூட்டு வந்திருக்காங்க, சண்டை வாங்குறதுக்கு ஆளை கூட்டு வந்திருக்காங்க, நீ எதுவுமே பேசக்கூடாதுன்னா சார் நாங்க சொல்லியதான் சார் கதவை திறக்கிறோம். நாங்க வீடியோ எடுத்தோம் சார். நாங்க வீடியோ எடுக்கக்குள்ளே அது எடுத்த எடுப்புல பச்சை பச்சை பச்சையா தான் சார் பேசுச்சு, நல்ல வார்த்தையே பேசல. அது ஏமா இப்படி பேசுற, ஏமா இப்படி பேசுறேன்னு கேட்டு அப்புறமா தான் சார் நானும் திட்டினேன், இந்த மாதிரிலாம் பேசினா சரி வராதுன்னு அப்புறம் நான் திட்டினேன். அதை எடுத்தது அந்த பைப்பால அது அடிச்சது சார். அந்த பீஸ் ஓடி வந்து எங்க கை எங்க வீட்டுக்கார கை கிடிச்சது. எனக்கும் அப்ப அடிக்கக்குள்ளயும் தடுத்தக்குள்ளயும் வீங்குச்சு, இப்பயும் வீங்குச்சு. அவங்க அடி அந்த கட்டை வந்து என் கையில படிச்சு சார். நகை வந்து அவங்க நாலு பவுனுன்னு சொல்றாங்க, நாலு பவுன் தரணும் அப்படின்னு சொல்றாங்க. எதா இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்குங்க. ஒரு ஃப்ரெண்டா அண்ணியா பழகாம ஃப்ரெண்டா பழகி நான் வாங்கி தரேன்னு சொன்னதுக்கு தான் எனக்கு இந்த நிலைமைன்னு சொல்லி சார். அன்னைக்கு அந்த பொண்ணு பேசின ஒருத்தர் வந்து எங்க அண்ணன் ஃப்ரெண்டு மோகன்ன்றவரு இவ்வளவு சண்டை எதுக்கு சொந்தத்துக்குள்ள போடுறீங்கன்னு சொல்லி அவர் சமாதானம் பண்ணி கூட்டு போனாருங்க சார். சமாதானம் பண்ணி கூட்டு போனா கொஞ்ச நேரத்துல ஏட்டுமா நாங்க அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு போயிடுவோம், இதுக்கப்புறம் சரி வராதுன்னு சொன்னா ஸ்டேஷனுக்கு போனோம். அவங்க நீங்க கம்ப்ளைண்ட் போய் இது ட்ரெஸ்ஸிங் பண்ண வந்தாதான் நாங்க கேஸ் எடுப்போம்னாங்க. அவருக்கு போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்து சரி நம்ம என்ன முடியமாக்க போக சொன்னாங்க. அங்க வீட்டுல நிலவரம் சரியில்லை, நம்ம முடியமா போய் உட்காந்தா சரி வர, நான் காலைல போய்க்கிறேன், நான் வீட்டுக்கு வந்துட்டேன் சார். வந்து நாங்க படுத்துன்னு இருக்கோம். கரெக்டா ரெண்டரை மணிக்கு மேல இங்க பேச்சு சத்தம் கேட்டுச்சு சார் வெளியில. ஏங்க ஏதோ பேச்சு சத்தம் கேக்குனா இல்ல அங்க அக்கா லோடு மேன் வந்திருப்பாங்க, அவங்க என்ன பேசுவாங்க தான் சார் சொன்னாரு. ஜன்னல் பக்கம் நல்லா செவ செவன் லைட் எரியுற மாதிரி வேகமா தெரிஞ்சு கதவு திறந்து பார்த்தா இங்க எல்லாம் எரியுதுங்க சார். இங்க பேச்சு குரல் கேக்குது, எல்லாம் எரியவே எனக்கு டூ வீலர் எல்லாம் எரியுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கத்திக்கின்னு உள்ள போய் அந்த பக்கம் ஓடுறோம். ஹால்லாம் ஃபுல்லா போக எங்களால வெளியில தப்பிக்கவே முடியலங்க சார். ரொம்ப கஷ்டப்பட்டு வெளில வந்து இங்க வந்து பார்த்தா இங்க எல்லாமே எரியுது, மீட்டர் பாக்ஸ் எரியுது, எல்லாம் எரியுது, வீடு ஃபுல்லா போக. இவ் இவ்வளவும் நாங்க தப்பிச்சது பெரிய விஷயம். எங்க நாய்ங்கெல்லாம் குட்டி போட்டு வச்சிருந்தது. நாங்க தப்பிச்சு வெளில போயிட்டு நாய்களை காப்பாத்த முடியல. ஓடி அந்த நாய்க்குட்டியை தூக்கிறதுக்குள்ள எல்லாம் நாய்க்கெல்லாம் மூக்குல ரத்தம் வந்து நாய்க்குட்டியெல்லாம் சேர்ந்து அவங்க ரெண்டரை மணி இருக்கும் சார் அந்த டைம்ல தான் வந்தாங்க. வந்து ஜன்னல் பக்கம் வெளிச்சம் அடிக்குதுன்னு தான் நாங்க திறந்து பார்த்தா பேச்சு குரல் கேட்டுச்சு. நாங்க எங்க லோடு மேனா அவங்க தான் ஏதோ சத்தம் கேக்குறாங்க அடிக்கடி இறக்குன்ற அந்த இதுல தான் நாங்க இருந்தோமே தவிர நாங்க இந்த மாதிரி நடக்குன்றது தெரியல எங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கெல்லாம் சத்தம் கேக்குது, கையில பாட்டில் வச்சிருந்தாங்க. அவரு இவர் தான் கத்துறாரு, யாரோ எரியுது வண்டி எரியுது வண்டி எரியுதுன்னு. சரி நாங்க எல்லாம் பத்தி எரியுது, நம்ம ஏன்னா முதல்ல பிள்ளைங்களை காப்பாத்தணும் வெளில போனோம் தான் சார் நான் அந்த பக்கமா ஓடணும். ஹாலை திறக்கிறோம், ஹால் எங்களுக்கு கண்ணே தெரியல, ஃபுல்லா அதுக்குள்ள எல்லாம் பத்தி எரிஞ்சுன்னு உள்ள வெடிக்குது.
எல்லாம் புகையெல்லாம் சூழ்ந்துக்குச்சு, எங்களால தப்பிக்கவே முடியல. சந்து பக்கமா அப்படியே அந்த கதவை உடைச்சு அந்த பக்கம் நாங்க சந்து பக்கம் வந்துட்டோம் சார். வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல தான் எங்களுக்கு தெரியுது நாய் வந்து குட்டி போட்டிருக்கு, அதை நம்ம தூக்காம வந்துட்டோமேன்ட்டு மாடி வீட்டு படி என் பொண்ணு மூக்குல துண்டை கட்டின்னு உள்ள ஓடியாது நாய் குட்டி தூக்கி வெளில வரத்துக்குள்ள நாய்க்குட்டிக்கெல்லாம் மூக்கால் ரத்தம் வந்து நாய்க்குட்டிலாம் செத்து போச்சுங்க சார். ஒண்ணு மட்டும் தான் உயிரோட இருக்குது. இப்ப எங்க உயிருக்கு என்ன கேரண்டின்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு அவங்க பேர் அவங்க பெட்ரோல் தான் சார், பெட்ரோல் தான் சார், அதான் சார் பேச்சு குரல் கேட்டுச்சு.
இல்லம்மா, எதை வச்சு ஊத்துனாங்க? இதை பெட்ரோல் தான் ஊத்துனாங்களா இல்ல வேற?
அதை ஊத்து இதை ஊத்துறாருன்னு இதான் சார் பேச்சு குரல் கேட்டுச்சு. அவங்க பெட்ரோல் தான் ஊத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்க என் பொண்ணு, அவங்க பொண்ணு சொல்லுது, உன் பொண்ணை வெளில அனுப்பு, இதுக்கப்புறம் தான் உன் பொண்ணுக்கு இருக்குது, நீங்க இனிமே உயிரோட இருக்க மாட்டீங்கன்னு அந்த சின்ன பொண்ணு என்ன அந்த வார்த்தை சொல்லிட்டு போகுது. என் பொண்ணை பயம்புத்திட்டு போகுது. என் பொண்ணு ரெண்டு நாளா காலேஜ் போட்டு சிக்னல் கிட்ட இருந்து போன் பண்ணுது, என்னை வந்து ஒரு ஆள் கூட்டுக்குங்க, நான் பஸ் இறங்குறேன், எனக்கு பயமா இருக்குதுன்ட்டு. இது என்ன சார் இது? பசங்களையும் மிரட்டிட்டு போனா என்ன அர்த்தம்?